அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வர்றோம். அதாவது நியூ சிலபஸ் படி இன்று பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிதல். திராவிட மொழிகளில் பொருந்தாதது எது? திராவிட மொழிகளில் பொருந்தாதது கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் ஹிந்தி என்பது சரி. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம், இதே மாதிரி உரையாடல், கான்வர்சேஷன், டிஸ்கஷன். இதில் பிறமொழி சொல்லற்ற தொடர் அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. விவாதமோ கான்வர்சேஷன் டிஸ்கஷன் வராது. உரையாடல் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடர். மரபு பிழைகளை அதில் ஒளி மரபு கூகை கொடுத்துருக்காங்க. கூகையின் ஒளி மரபு என்ன? கூகை குளறும் என்பது சரியான ஒளிமரபாகும். இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருள் என்ன பொருள்? ஆப்ஷனில் பாருங்க. இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருள். ஆப்ஷனில் நீர்நிலைகள் தான் அதனுடைய சரியான விடை. தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள்? இதெல்லாம் நம்ம அடவிங்கிறத அடிக்கடி பார்த்துருப்போம். தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள்? ஆன்சரில் காட்டை குறிக்கும் வேறு பெயர்களாகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, பூக்கூடை, பழக்கூடை. இதில் அகர வரிசையில் அமைந்த சரியான தொடர் எது? இதில் காங்கா சா வரிசை நல்லா தெரிஞ்சிருந்தா ஆன்சர் கரெக்டு தான். தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை என்பது சரியான அகர வரிசை அமைந்த சொற் தொடராகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய். அரி அரி. அரி என்பது யாரை குறிக்கும்? அரி என்பது திருமால், அரி என்பது அறிந்துகொள் என்பது சரியான விடை. அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறி. அஞ்சி இந்த வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் அஞ்சினர் என்பது சரியான விடை. சரியான வாக்கிய அமைப்பை கண்டறி. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இதில் உங்களுக்கு சந்திப்பிழையற்ற வாக்கியம்தான். இதில் புண்பட்ட வீரர்கள் வீரர்கள் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது என்பது சரியான வாக்கிய அமைப்பாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கரேஜ், இதனுடைய தமிழாக்கம் என்ன? கரேஜ் என்பது துணிவு என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க. கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பாருங்கள், சரியானது. நம்ம அக்ரானமினா என்னன்னு பார்த்தோம், உளவியல், கல்டிவேஷன்னா என்னன்னு தெரியும், கார்வெஸ்ட்டு. இதில் சரியான ஒன்று பேடி என்பது நெற்பயிரை குறிப்பதாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெழுதுதல். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். இதற்கு சரியான உவமை எது? திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். சரியான ஒன்று. தடையின்றி மிகுதியாக என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது, வளர்ந்தான், வளர்ந்தன, வளர்கின்றது. இது சொன்னதிலேயே தெரிஞ்சிருக்கலாம். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. கெடிகலங்கி, சேகரம், வாகு, மெத்த. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. கெடிகலங்கி அப்படின்னா மிக வருந்தி, சேகரம் கூட்டம், வாகு சரியாக, மெத்த மிகவும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய். மடு மாடு. மடுன்னா எதை குறிக்கும்? மாடுன்னா எதை குறிக்கும்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. மடு என்பது பொய்கை, மாடு இதற்கு செல்வம் என பொருளும் உண்டுன்னு அந்த ஏறுதளவுல படிச்சிருப்போம். மாடு என்பது செல்வத்தை குறிப்பதாகும். ஆப்ஷன் சி சரியான ஒன்று. கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தினை கண்டறி. எது வந்து தவறான பொருளை தருகிறது? கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பாருங்க. தரையில் கோடு, சஞ்சனாவுக்கு பழம் கொடு, பென்சிலை கொண்டு கோடிடு. இதில் தாமரைக்கு புத்தகம் கோடு என்பது தவறான பொருள் தரும் வாக்கியமாகும். மடி என்னும் சொல்லிற்கு இருபொருள் தரும் இணைகளில் சரியான இணையை கண்டறிக. மடி.
அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், இதில் சொல்லும் பொருளை வரும். மடி என்பது சோம்பல், அதே மாதிரி மடிங்கிறது மடித்தலை குறிப்பதாகும். ஒருத்தன் ஒண்டியா போனால் அது ஊர்கோலமா? சரியான எழுத்து வழக்கு என்ன? ஒருத்தன் ஒண்டியாய் போனால் ஊர்கோலமா? இதனுடைய சரியான எழுத்து வழக்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஆன்சர் ஒருத்தன் ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் என்ன? யாது, எது, யாவை? இதில் சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை என்பதுதான் சரியான வினாச்சொல். சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. இதில் சிங்கிள் வந்திருக்கு, அதே மாதிரி சொல்லுக்கு கமா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா டபுள் கோட்ஸு சொல் கேட்கிறேன் என்றான் கணியன். இதில் ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. இது கமா இதில் வரல. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கோட்ஸ் சிங்கிள் கோட்ஸில் சொல் கமா கேட்கிறேன் என்றான் கணியன் என்பதுதான் சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். வாக்கிய அமைப்பு. கோவலன் கொலையுண்டான், இது எவ்வகை வாக்கியம்? கோவலன் கொலையுண்டான், இது எவ்வகை வாக்கியமாகும்? ஆன்சர் இது வந்து பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு. பால் குடித்தான், பருகினான், விழுங்கினான், சாப்பிட்டான். இதில் எந்த வினை மரபு வரும்? பால் அப்படின்னா பருகினான் என்பது சரியான வினைமரபு. பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அவனுக்கு உடல் நலமில்லை. ஆப்ஷன்ல முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான கலைச்சொல்லை தேர்க. லிட்டரசி, லிட்ரஸி என்பது எதை குறிக்கும்? லிட்ரஸி என்பது கல்வி அறிவை குறிப்பதாகும். பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் பாடலில் திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் என்னவாக விளங்குகிறது? மேலும் உண்மையை போற்றும் இந்திய தாய்க்கு என்னவாக விளங்குகிறது? திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாடு அணிந்திருக்கும் அப்படியே ஆப்ஷனில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. மேலும் உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு மேலாடையாக விளங்குகிறது என்பது சரியான ஒன்று. உலக பொதுமுறை திருக்குறள் உரைவிளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உலக பொதுமுறை திருக்குறள் உரைவிளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் வி முனுசாமி ஆவார். கீழ்கண்டவற்றுள் சிற்பக்கலை பற்றிய குறிப்புகள் இடம்பெறாத நூல் எந்த நூல்? சிற்பக்கலை பற்றி இந்த நூலில் சொல்லியிருக்க மாட்டாங்க, அது எந்த நூல்? இதில் திருக்குறள் என்பது சரியான விடை. ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? ஆற்றுணா வேண்டுவது இல் இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு ஆகும். சிறுபஞ்ச மூலம் என்பதன் பொருள் என்ன? சிறுபஞ்ச மூலம் என்பதன் பொருள் ஐந்து சிறிய வேர்கள் என்பது சரியான விடை. கடைசி ஒன்று, போர்க்களத்தில் நீயும் பகைவரை எதிர்த்து வெல்கிறாய், அத்தகைய வீரமுடைய நீ இன்று போரை கண்டு தயங்கலாமா? இதில் குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர், அத்தகைய வீரமுடைய நீ இன்று போரை கண்டு தயங்கலாமா, இதில் குறிப்பிடப்படுபவர் அதியமான். அதை யார் கேட்பாங்கன்னா ஔவையார் அவங்க கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் எவ்வளவுங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.